Labrokola shekle mantuna rabalabo tudirakala bro shekle mantuna labadudarahalabo shagalaba ribibibi. Oh hallelujah, hallelujah. Mele kampa rikla hasute malute malu breke sekle mantuna. Hallelujah. லிபதுன ஹசுல ரகதிடா. உங்கள் வாழ்க்கையில் சில காரியங்களை குறித்து கலக்கமா, பயமா, இல்லை சூழ்நிலை கண்டு எதிர்காலத்தை குறித்து, இல்லை உங்கள் சரீரத்தை குறித்து, ஊழியங்களை குறித்து, குடும்பத்தை குறித்து, தொழிலை குறித்து உங்கள் வாழ்க்கையில் சில கலக்கங்களும் பயங்களும் இருக்குமானால் இந்த வார்த்தை உங்களுக்கானது. ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தில் இப்படி வாசிக்கிறோம். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். இங்கே கர்த்தர் தேவனுடைய வார்த்தை எழுதப்பட்டிருக்குது, நீ பயப்படாதே. ஏனென்றால் தேவன் சொல்றார் இந்த இடத்துல, நான் உனக்கு சகாயம் பண்ணுவேன். சில காரியங்களை குறித்து, உங்கள் குடும்பத்தை குறித்து, ஊழியத்தை குறித்து, தொழிலை குறித்து, உங்கள் சரீரத்தை குறித்து பயப்படாதிருங்க. குடும்பங்களை குறித்து பயப்படாதிருங்க. ஏனென்றால் கர்த்தர் வாக்குரைத்திருக்கிறார், என் நீதியின் வலது கரத்தினால் உன் குடும்பத்தை தாங்குவேன், உன் தொழிலை தாங்குவேன், உன் பிள்ளைகளை தாங்குவேன், உன் ஊழியத்தை தாங்குவேன். ஏனென்றால் நான் உனக்கு உதவி செய்து தாங்குவேன் என்று தேவன் வார்த்தை வாக்குத்தத்தம் இந்த இடத்துல எழுதப்பட்டிருக்குது. அதனால் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை, கலங்க வேண்டியதில்லை, திகைய வேண்டியதில்லை. பயப்படுற சூழ்நிலை இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கு மத்தியில் தேவனுடைய வார்த்தையை நீங்கள் நம்புங்க. தேவனுடைய வார்த்தையை அதை உங்கள் மனதுக்குள்ளே பதிங்க. தேவனுடைய வார்த்தையை உங்கள் இருதயத்தில் பதித்து வையுங்கள். பயத்துக்கு மத்தியில் சொல்லுங்க, நான் பயப்படாதிருப்பேன். என் குடும்பத்தை கண்டு பயப்படுவதில்லை, என் ஊழியத்தை கண்டு பயப்படுவதில்லை, என் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து பயப்பட வேண்டியதில்லை, என் குடும்பத்தை குறித்து பயப்பட வேண்டியதில்லை. ஏனென்றால் என் தேவன் இப்படி வாக்கு வார்த்தை சொல்லியிருக்கிறாரு, நான் உன்னை பலப்படுத்தி உன்னை ஸ்ட்ரென்தன் ஆகுவேன், நான் உனக்கு பல உன்னை பலப்படுத்துவேன், உனக்கு சகாயம் பண்ணுவேன். ஹல்லேலூயா. உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். சகாயம் என்பது உதவி. எனக்கு யாருங்க உதவி செய்வா? எனக்கு யாரு ஹெல்ப் பண்ணுவா? இந்த காரியத்தை குறித்து உதவி தேவையா இருக்குதா? கர்த்தரே உங்களுக்கு உதவி செய்வார். எந்த மனுஷனையும் நம்ம நோக்கி பார்க்க வேண்டியதில்லை, நாம் கிறிஸ்துவை நோக்கி பார்ப்போம். ஆபிரகாம் இப்படி சொல்றாரு, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராய் என் கரங்களை வானத்துக்கு நேராக, தேவனுக்கு நேராக ஏறெடுக்கிறேன். ஏன்னா நம்மளுடைய தேவை எல்லாவற்றுக்கும் உதவி செய்ய கிறிஸ்து இருக்கிறார்.
ஆவிக்குரிய, ஆத்மாக்குரிய, சரீரத்துக்குரிய, குடும்பத்துக்குரிய, தொழிலுக்குரிய, படிப்புக்குரிய, உங்கள் சரீரத்துக்கு ஆரோக்கியத்துக்குரிய, ஞானத்துக்குரிய, வெளிச்சத்துக்குரிய, அபிஷேகத்துக்குரிய எல்லாவற்றுக்கும் காரணர் இயேசு கிறிஸ்து. ஏன்னா அவர் தான் ஜீவ ஊற்று. அவர்களிடத்துல தான் ஜீவ ஊற்று இருக்குது. தாகம் உள்ளவன் என்னிடத்தில் வரக்கடவன். அவர் நம்முடைய நம்ம வாழ்க்கையில வந்ததினால ஜீவ ஊற்று நமக்குள்ள இருக்குது. கிறிஸ்துவே ஜீவ ஊற்றாக இருக்கிறார். The living water, சகல நன்மைக்கும் ஆதாரம், எபிலிட்டி கிறிஸ்து. எல்லா சகல நன்மைக்கும் அவர் தான் காரணர். உயர்வு வேண்டுமா? கிறிஸ்துக்குள்ள இருக்குது. ஏனென்றால் வேதம் சொல்லுது, கிறிஸ்துவுக்குள் வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்குது. உங்க தொழிலை குறித்து பயப்பட வேண்டியதில்லை. தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு சொல்லுது, நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், உன் குடும்பத்துக்கு சகாயம் பண்ணுவேன், உன் தொழிலுக்கு சகாயம் பண்ணுவேன். உங்க சரீரத்தை குறித்து பயப்படுறீங்களா? என் சரீரம் பலவீனமா இருக்குது. இல்ல, கிறிஸ்துவே உங்களுடைய சரீரத்துக்கு பலனா இருக்கிறார். கிறிஸ்துவே உங்க சரீரத்திற்கு ஆற்றலாக இருக்கிறார். கிறிஸ்துவே உங்க சரீரத்துக்கு மருத்துவராக, கிறிஸ்துவே உங்க சரீரத்திற்கு பரிகாரியாக, கிறிஸ்துவே உங்க சரீரத்திற்கு ஜீவனாக, கிறிஸ்துவின் தழும்புகளால் நீங்கள் குணமாக்கப்பட்டீர்கள் என்று வேதம் சொல்லுது. ஹல்லேலூயா, ஹாலே. ஏனென்றால் அவர் நன்மைகளினால் உங்கள் வாயை திருப்தி ஆக்கி கழுகுகளின் சட்டைகளைப் போல அவர் எழும்பச் செய்கிற தேவன், மறுரூபமாக்குகிறவர், உங்க சரீரத்தை மறுரூபமாக்குகிறவர், புதுப்பிக்கிறவர், புதுப்பிக்கிற அந்த வல்லமை நிறைந்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே வாசமா இருக்கிறார். சாவுக்கு ஏதுவான சரீரங்களை உயிர்ப்பிக்கிற ஆவியானவர், உலர்ந்த எலும்புகளை உயிரடைய செய்தவர். உலர்ந்து போச்சு, அதுல ஜீவன் இல்லை அந்த எலும்புல. எசேக்கியேல் புஸ்தகத்துல வாசிக்கிறோம், ஜீவனற்ற எலும்புல ஜீவன் உண்டாக முடியும்னா, நான் சொல்லுகிறேன், உங்க உங்க வாழ்க்கை நீங்க ஜீவனோடு தான் இருக்கீங்க, நீங்க நடமாடிக்கொண்டு தான் இருக்கீங்க. எங்கேயோ ஒரு இடத்துல உங்களோட சரீரத்துல உடம்புல சில பழுதுகள் இருக்குதுன்னா, எங்க ஜீவனே இல்லாத ஜீவனற்ற எலும்பை உயிரடைய செய்ய முடியும்னா, ஏதோ ஒரு இடத்துல சரீரத்துல சில பகுதியில பலவீனமா இருக்கிறத உயிரடைய செய்ய அவர் வல்லவர். அவர் உயிரடைய செய்வார். அவர் என் பரிகாரி, அவர் என் என்னுடைய வைத்தியர் என்று நீங்க அவரை நம்பும்போது, நீங்க அவரை விசுவாசிக்கும் போது, அந்த சுகத்தின் வல்லமை, தேவன் நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த வார்த்தை உங்க வாழ்க்கையில உங்க சரீரத்துல எந்த இடத்துல பழுது இருந்ததோ அந்த பழுதை நீக்கி ஜீவனை உண்டாக்கும். அந்த அந்த பழுதை நீக்கி ஆற்றலை உண்டாக்கும். அந்த சரீரத்தில் ஏற்பட்டிருக்க அந்த பழுதை நீக்கி உங்க தலையிலிருந்து பாதம் வரை தெய்வீக ஆரோக்கியத்தோடு இருப்பீர்கள். ஏமே. ஆகவே பயப்படாதீங்க. வேதம் இப்படிதான் சொல்லுது, நீ பயப்படாதே, நீ திகையாதே, நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். ஹல்லேலூயா. இல்லை, என் தொழிலை குறித்து ஒரு பயம் இருக்குது, நான் ஒரு லோன் வாங்கி தான் இந்த பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கேன். ஆனால் இப்போ என் பிஸ்னஸ் ரொம்ப டல்லாக இருக்குது, இப்போ லோன் கட்ட முடியலை. அந்த சூழலில் இருக்கிற உங்களுக்கு நான் சொல்லுகிறேன் தேவனுடைய வார்த்தையை, நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை பலப்படுத்தி உங்களுக்கு உதவி செய்வார். உங்களுடைய பிஸ்னஸ், நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த தொழிலில் அந்த பிஸ்னஸில் தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். நான் ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். உங்க தொழில் மேல வைக்கிற நம்பிக்கை விட்டுட்டு தேவன் மேல வைங்க. வேதம் சொல்லுது, கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். தொழில் உங்க பிஸ்னஸ் பண்ணும்போது அதை குறித்து ஞானமா இருங்க, கருத்தா இருங்க, அதுக்குரிய அக்கௌண்ட்ஸை பாருங்க. அதெல்லாம் ஒரு அது ஒரு அது ஒரு வரைமுறை பாருங்க, அது ஒரு ப்ராசஸ்ல நீங்க பண்ணணும். ஆனா உங்க நம்பிக்கையும் உங்க விசுவாசமும் தேவன் மேல இருக்கணும். என் தேவன் அவருடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி என் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் அவர் இம்மையிலும் மறுமையிலும் நிறைவாக்குவார். அது மகிமையின் போட்டிருக்கு, த க்ளோரி, அது மகிமையின் போட்டிருக்குது. தேவன் இம்மைக்கும் தேவன், அவர் வறுமை மறுமைக்கும் தேவன். மகிமையில தான் தேவன் நிறைவாக்குவார் அல்ல, அவர் இந்த பூமியிலே குறைவுகளை நிறைவாக்குவார். உங்கள் பிசினஸ்ல இருக்க குறைவை இயேசு நிறைவாக்குவார். ஹல்லேலூயா. உங்க பிசினஸ் அது இயேசுவின் நாமத்துல நான் கட்டளையிடுகிறேன், அது நல்லாய் பெருகும்படி, அது விசாலமடையும்படி, அது நல்ல உங்களுக்கு லாபத்தை தரும்படி கர்த்தர் செய்வார். ஏன்னா அவர் லாபத்தை கொடுக்கிற தேவன். ஹல்லேலூயா. தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தேவன் பெருக பண்ணுகிறவர், லாபத்தை கொடுக்கிறவர். என் பிள்ளைகளை குறித்து என் பிள்ளைகளை குறித்து பயமா இருக்குது, அவனுடைய பாதை தவறா இருக்குது, அவனை குறித்து எனக்கு பயமா இருக்குது. பயப்படாதீங்க, கர்த்தர் உங்கள் பிள்ளைகளுக்கு உதவி செய்வார். தேவனுடைய வார்த்தை எழுதப்பட்டிருக்குது பாருங்க. தேவனுடைய வார்த்தையை ஞாபகத்துக்கு கொண்டு வரும். பிரச்சனையை மனதில் பதிக்கிறதை நிறுத்திட்டு தேவனுடைய வார்த்தையை வார்த்தையில உங்க மனதை பதிக்கணும். என் பிள்ளைகள் எல்லாம் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். அதை சொல்லி பாருங்க. உங்க பிள்ளைங்க தவறான பாதையில போறதவே நீங்க கன்ஃபஸ் பண்ணி அறிக்கை பண்ணி அதவே ஏன் பெருசாக்குறீங்க? அதுக்கு மத்தியில நீங்க தேவனுடைய வார்த்தையை விசுவாசித்து, இல்லை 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 இல்லை, என் பிள்ளைகள் வந்து பலவான் கையில் உள்ள அம்புக்கு ஒப்பாய் இருக்கிறார்கள். இல்லை இல்லை, என் பிள்ளைகள் தேவனுக்கென்று நிற்பார்கள். என் பிள்ளைகள் தேவனை மகிமைப்படுத்துவார்கள். என் பிள்ளைகள் ஒழுக்கமுள்ளவர்களாய் இருப்பார்கள். என் பிள்ளைகள் உண்மையுள்ளவர்களாய் இருப்பார்கள். என் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். அவர்களுடைய சமாதானம் பெரிதாய் இருக்கும் என்று நீங்க அந்த மனதுல பதிங்க. ஏன்னா மனுஷனுடைய எண்ணங்கள் என்னன்னா, விழுந்து போன மனது எப்பயுமே இந்த பூமியை சுற்றி தான் இருக்குது. பிரச்சனை, போராட்டம், பயங்கள், கலக்கங்கள், இதுலயே இந்த மனதை பதிச்சதுனால அது ஒரு பழக்கமாயிருச்சு பாருங்க.
பழக்கம் வழக்கம் பழக்கம் வழக்கமா மாறிடுது. ஆனா கிறிஸ்தவர்களுக்கு தேவன் சொல்றாரு, உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே நீங்கள் மறுரூபமாகுங்கள். ஸோ நம்ம ஆரம்பத்துல நல்லா பாருங்க, இயேசுவை ஒரு இந்து குடும்பத்திலிருந்து வந்த நபர் இயேசுவை ஏற்றுக்கொண்டதுக்கு பின்பாக உடனடியே என் மனது மாறல. சத்தியத்தை அறிய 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 என் மனது என்னாது ரினிவாக்கப்பட்டது, புதுப்பிக்கப்பட்டுச்சு. ரட்சிப்புக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா அந்த பழைய மனது, அது ரட்சிக்கப்பட்டதுக்கு பின்பாகவும் அந்த மனது மேலோங்க பார்க்குது. அதே பழைய சிந்தனை, பழைய எண்ணங்கள், அந்த தோல்வி மனப்பான்மை, அந்த பயம், இதெல்லாம் இருந்தது. ஆனா என்றைக்கு நான் சத்தியத்தை அறிந்து கொண்டனோ அந்த பயத்திலிருந்து ஜெயிக்கும்படியாய், அந்த பயத்தை ஓவர் கம் பண்ணும்படியாய் ஒரு தைரியத்தை கர்த்தர் என்ன பண்றாரு, கொடுத்தார். வேதம் சொல்லுது, நீதிமான்களோ சிங்கத்தை போல அவர்கள் தைரியமா இருக்கிறார்களாம். நீதிமொழிகள் புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கு, அவர்கள் சிங்கத்தை போல தைரியமா இருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் நீதிமான்கள். எப்படி நீதிமான்கள்? இயேசுவின் ரத்தத்தினால் கழுவப்பட்டதினால் நான் நீதிமானாக்கப்பட்டேன். ஏதோ சில நன்மைகளை நான் செய்து நீதிமானாகல, அவரே என்னை நீதிமானாக மாற்றியிருக்கிறார். அந்த நீதிமான்களுக்குள்ளே கர்த்தர் என்ன வைத்திருக்கிறார்? தைரியத்தை வைத்திருக்கிறார். தேவன் நமக்கு பயமுள்ள ஆவி கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியை நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த தைரியத்தின் ஆவி கிறிஸ்துக்குள்ள இருந்தது என்ன? அந்த தைரியம், அந்த தைரியம் நமக்குள்ள இருக்குது. ஹல்லேலூயா. மா ஷேக்லா புரோட்டினா லேப்ரமா ஷாட்டாப்லோ குரேபல ஹந்து லேப்ர ஹந்து லிப்துன ஹந்துனா ரபல பதுடா. இப்ப வேதம் சொல்லுகிறது, பயப்படாதே, நீ திகையாதே, நான் உனக்கு நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், உனக்கு உதவி செய்வேன். திருமண காரியத்துக்காக வெயிட் பண்றீங்களா? கர்த்தர் சொல்றார், உங்கள் திருமண காரியத்துக்கு அவர் உதவி செய்வார். சம்திங், ஏதோ ஒரு நன்மைகளுக்காக நீங்க காத்திருக்கீங்களா? கர்த்தர் சொல்றாரு, அந்த நான் உங்களுக்கு நன்மையை செய்வேன். வேதத்தில் இப்படி வாசிக்கிறோம், சங்கீதம் புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கு, கர்த்தர் நமக்கு நன்மை செய்வார். கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்வார், எனக்கு நன்மை செய்வார், என் பிள்ளைகளுக்கு நன்மை செய்வார், என் ஊழியத்திற்கு நன்மை செய்வார். ஒருவேளை இந்த ஊழியத்தை குறித்து பயம் இருக்குதா? நான் ஊழியத்தை ஆரம்பிச்சு சில காரியங்கள்லாம் தடைபட்டு போயிடுச்சு, இல்லை ஊழியத்தை நடத்திக்கிட்டே இருக்கேன், அந்த ஊழியத்தை குறித்து எனக்கு பயம் இருக்குது, இதில் நான் சக்ஸஸ் ஆவனா, இதில் முன்னேற்றம் வருமா, எனக்கு ஒரு கேள்வியாக இருக்குதுன்னு கலங்கி பயந்துக்கிட்டு இருக்கிறவர்களுக்கு தான் இந்த வார்த்தை வருது. நீ பயப்படாதே, நீ திகையாதே, நான் உன்னை பலப்படுத்தி உன் ஊழியத்திற்கு நானே உதவி செய்வேன். ஊழியம் உங்களால் கட்டப்படுவதல்ல, ஊழியம் உங்கள் மூலமாய் தேவன் கட்டுவார். இந்த கல்லின் மேல் என் சபையை நான் கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்ளாது.
உங்கள் பலத்தினாலும் அல்ல, உங்கள் பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவ ஆவியினால் ஆகும். ஊழியம் என்பது நாம மட்டும் கிடையாது பாருங்க. ஊழியம் என்பது இயேசுவும் நாமும், ஊழியம் என்பதும் பிதாவும் நானும், ஊழியம் என்பது பரிசுத்தாவியானவர் நானும். என்னை அல்லாமல் நீங்கள் ஒன்றும் செய்யக்கூடாது என்று இயேசு சொல்லியிருக்கிறார். நீங்கள் என்னிலும் நான் உங்களிலும் நிலைத்திருந்தால் மிகுந்த கனிகளை கொடுப்பீர்கள். லாப்ர கேஸ் லாப்ரா லேப்ரஹாந்துனா. கிறிஸ்து இல்லாம ஊழியம் கிடையாது. கிறிஸ்துவும் நானும் ஹல்லேலூயா இணைந்து செய்கிற ஊழியம். நீங்க அவர் சொல்றாரு பாருங்க, நான் திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். அப்ப திராட்சை செடியும் கொடியும் இணைக்கப்பட்டிருந்தாதான் ஃப்ரூட்ஸ் வரும், கனிகள் வரும். அப்ப கனிகள் எப்படி வரப்போகுது? கிறிஸ்துவும் நானும் இணைக்கப்பட்டிருப்பதினால். இயேசுவை விட்டுட்டும் ஓடிடக்கூடாது. இயேசுவை விட்டுட்டு ஓடாதீங்க ஊழியத்துல. ஹல்லேலூயா. ஷகரபலப ருதடரர லேப்ரஹாந்துனா ரபலபோ ஷபலபோ துதுதுது லிபதன ஹந்துனா ரபலபா. ஊழியம் கர்த்தருடையது. அழைத்தவர் உண்மையுள்ளவர், அழைத்தவர் உண்மையுள்ளவர். வேதம் சொல்லுகிறது ரோமர் புஸ்தகம், அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களுக்கு, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கோ சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். ரோமர் எட்டு இருபத்தி எட்டு சொல்லுகிறது, சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் அவரால் அழைக்கப்பட்டிருக்கிறோம், அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு எப்படிங்க தேவனிடத்தில் அன்பு கூறுவது? அவர் என்ன பிளான் வச்சிருக்காரோ அந்த பிளானை செய்வதுதான் அவரிடத்தில் அன்பு கூறுவது. என் வார்த்தைகளை கற்ப என் வார்த்தைகளை கை கொள்வதே தேவனிடத்தில் அன்பு கூறுவது. ஹல்லேலூயா. சாட்டார் அவர் சொன்னதை செய்யறது தான் தேவனிடத்தில் அன்பு கூறுவது. ஆபிரகாம் இயேசுவை விட்டுட்டு முந்தியும் ஓடாதீங்க, பிந்தியும் ஓடாதீங்க, அவரோடு சேர்ந்து ஓடுவோம். அதுதான் ஊழியம். அவரோடு நடப்போம். ஹல்லேலூயா. நீங்க தொழில் தொடர்பு வச்சிருக்கீங்களா? அவரோடு நடங்க. குடும்பம் வச்சு குடும்பத்தை நடத்துறீங்களா? அவரோடு உங்க குடும்பம் நடக்கட்டும். யோசுவா சொன்னது போல, நானும் என் வீட்டாரும் கர்த்தரையே சேவிப்போம். நானும் என் குடும்பமும் என் பிள்ளைகளும் கர்த்தரையே சேவிப்போம். என் குடும்பம் கர்த்தரால் கட்டப்பட்டிருக்கும். என் வீடு கர்த்தரால் கட்டப்பட்டிருக்கும். இஸ்ரவேல் குடும்பத்தாரை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறாரா? அவர் ஆரோன் குடும்பத்தாரை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறாரா? கர்த்தர் நம்ம நினைச்சிருக்கிறாரா? எதுக்கு நினைக்கிறாரு? ஆசீர்வதிக்க. அது சங்கீதத்தில் எழுதப்பட்டிருக்கு, ஆசீர்வதிப்பார் என்று. நாம் புதிய உடன்படிக்கை புதிய உடன்படிக்கைக்குள் இருக்கிற நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து விட்டார். சிலுவையிலே அவர் நம்மை நம்முடைய சாபத்தை ஏற்றுக்கொண்டு அவருடைய ஆசீர்வாதத்தை நம் தலையின் மேல் வைத்திருக்கிறார்.
அதனால தான் வேதத்தில் இப்படி வாசிக்கிறோம், நீதிமான் தலையின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும். எப்படி தங்குச்சு தங்குது நம்மளுடைய வாழ்க்கையில? நீதிமான் தலையில எப்படி ஆசீர்வாதம் தங்கப்பட்டது? ஏ சிலுவையின் மூலமாய், கிறிஸ்துவின் மூலமாய். ஏன்னா என் சாபத்தை அவர் ஏற்றுக்கொண்டார், அவருடைய ஆசீர்வாதத்தை என் தலையின் மேல வைத்திருக்கிறார். என் பிள்ளைகளுடைய தலையில, என் மனைவியுடைய தலையில, என் சபையினுடைய தலையில, என் தொழிலுடைய தலையில கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருக்குது. ஆபிரகாமை கர்த்தர் எதற்கு தேர்ந்தெடுத்தார்? அவனை ஆசீர்வதிக்க. இன்றைக்கு கிறிஸ்துவின் மூலமா ஏற்றுக்கொண்ட நம்முடைய வாழ்க்கையில அதே ஆசீர்வாதத்தை தான் நம்ம தலையில வைத்திருக்கிறார். ஆபிரகாம் ஒருவனாய் இருக்கையில் கர்த்தர் அவனை அழைத்தாரா? ஒருவனாய் இருக்கையில் ஒரு மனுஷன், ஒத்த மனுஷனை எடுத்து அவனை ஆசீர்வதித்து அவன் மூலமா அநேக அவன் சந்ததியவே ஆசீர்வதிக்கிறார். அந்த சந்ததி கிறிஸ்துவின் சந்ததி. லேப்ரா ஹந்துலா, லேப்ரா ஹந்துனா. ஆண்டவருக்கு தேவை இருதயம், தேவனை தேடுகிற உள்ளம், தேவனை பார் நோக்கி பார்க்கிற இருதயம். நம்முடைய இருதயத்தை எந்த பக்கம் திருப்புகிறோன்றது முக்கியம். தேவனுக்கு நேராய் நான் திருப்புகிறேன். God is my source. அவர்தான் என்னுடைய ஆதாரம், அவர்தான் என்னுடைய பொட்டன்ஷியல், அவர்தான் என்னுடைய ஆதாரம். God is my source. அவர்தான் என்னுடைய ஆதாரம், அவர்தான் என்னுடைய எபிலிட்டி, அவர்தான் என்னுடைய சகலமும். ஹல்லேலூயா. ஹரபோ சங்கரபோ டுடுடு லேப்ர மாந்தோ லேப்ர மாந்தா லாக்ர பீஷலா. இதே வார வா வசனத்தில் எழுதப்பட்டிருக்குது, நான் உன்னை தாங்குவேன். எப்படி தாங்குவார்? என் நீதியின் வலது கரத்தினால் நான் உன்னை தாங்குவேன். அவர் உதவி செய்கிறவர் மட்டுமல்ல, நீங்கள் விழாதபடிக்கு, உங்கள் தொழில் அழிந்து போகாதபடிக்கு, உங்கள் குடும்பம் அழிந்து போகாதபடிக்கு, உங்கள் ஊழியம் அழிந்து போகாதபடிக்கு கர்த்தருடைய கரம் அதை தாங்கும். ஹல்லேலூயா. பிசாசு பாருங்க, அவன் குடும்பத்தை அழிக்கவும், ஊழியத்தை அழிக்கவும், சரீரத்தை அழிக்கவும் இப்படியே அவன் பாருங்க அவனுடைய பிளான் அது. ஆனால் கர்த்தர் அதற்கு மத்தியில எவனும் உன் குடும்பத்தை அழிக்கவும், உன் ஊழியத்தை அழிக்கவும், உன் தொழிலை அழிக்கவும் முடியாது. என் நீதியின் வலது கரத்தினால் உன் குடும்பத்தை தாங்குவேன், உன் பிள்ளைகளை தாங்குவேன், உன் சபையை தாங்குவேன், உன் சரீரத்தை தாங்குவேன். இதுவரை தாங்கின எபினேசர் இன்னும் அதிகமாய் தாங்குவார். முதிர் வயதிலும் அதிகமாய் தாங்குவார். கர்த்தரே ஊழியத்தை தாங்கும்போது பயமில்லை, ஜெயம் உண்டு. ஹல்லேலூயா. லேப்ர மாசுக்கலே பிரக தேக்லி மாந்தோ மாலு பிரேக்கே தமா ஷப்பா ரீப்ல ஹந்துனா ரபலஹம். ஒவ்வொரு இடங்களிலும் பார்க்கிறோம் பாருங்க. ஆபிரகாம் குறித்து கர்த்தர் சொல்கிறார், நீ பயப்படாதே, நான் உனக்கு பலனும் நான் உனக்கு கேடகமாக இருக்கிறேன். மகா பெரிய கேடகம்.
ஹல்லேலூயா. எப்பேற்பட்ட ஒரு ஜீவனுள்ள, எப்பேற்பட்ட இரட்சகர், எப்பேற்பட்ட கர்த்தர், எப்பேற்பட்ட தகப்பனை நம்ம ஆராதிக்கிறோம், எப்பேற்பட்ட தகப்பனுடைய சட்டைக்குள் நாம் மறைந்திருக்கிறோம் பாருங்க. அவர் சொல்றாரு, நீ பயப்படாத, நான் உனக்கு பலன் தருவேன். நீ பயப்படாத, நானே உனக்கு கேடகமா, நான் உனக்கு பாதுகாவல், நான் உன்னை தாங்குவேன், நான் உன்னை பெருக பண்ணுவேன். இந்த செய்தியை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு சொல்லுகிறேன், கர்த்தரே உங்களை தாங்குகிறவர் மட்டுமல்ல, அவர் உங்கள் பெரு உங்களை பெருகவே பெருக பண்ணுவார். உங்கள் தொழிலை பெருகவே பெருக பண்ணுவார். உங்கள் ஊழியத்தை பெருகவே பெருக பண்ணுவார். உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பெருகவே பெருக பண்ணுவார். ஹல்லேலூயா. ஷாத்தா பிரேக்கலா. பெருக்கத்திற்கென்றே கர்த்தர் அழைத்திருக்கிறார் நம்முடைய வாழ்க்கையில. நம்ம நம் நாம் நாம் நலமாய் இருக்கும்படி, ஆசீர்வாதமாய் இருக்கும்படி கர்த்தர் நம்மளை தெரிந்து கொண்டிருக்கிறார், அழைத்திருக்கிறார். குட் காட், அவர் நல்ல தேவன், அவர் நன்மைகளை செய்கிற தேவன். ஆகவே வேதம் சொல்லுகிறது, நீ பயப்படாதே, நீ திகையாதே, நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன். என் கரம் உன்னை உதவி உதவி செய்கிற கரம். யோசேப்புக்கு பாருங்க, ஏ தேவனுடைய கரம் உதவி செய்தது. குழிக்குள்ள கிடக்கிறான் யோசேப்பு, கர்த்தர் அவனை தூக்கி நிறுத்தினார். சிறையில கிடக்கிறான் யோசேப்பு, கர்த்தர் அவனை தூக்கி இளவரசனாய் மாற்றினார். உதவி செய்கிற தேவன். வேதத்துல வாசிக்கிறோம், பலன் உள்ளவனானாலும் பலனற்றவனானாலும் தேவனுக்கு அது உதவி செய்வது லேசான காரியம், லேசான காரியம். மா காரபா, லேசான காரியம். இந்த நேரத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தேவனுடைய வார்த்தையின்படி உங்களுக்கு உதவி செய்வது தேவனுக்கு லேசான காரியம். நீங்க அவரை நம்புங்க, நீங்க அந்த வார்த்தையை பிடிங்க, நீங்க அவரை நோக்கி பாருங்க. உங்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை, உங்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. அவர்கள் அவரை நோக்கி பார்த்தார்கள். யார்? என்னுடைய சோர்ஸ் அவர். நான் அவரை நோக்கி பார்ப்பதினால் நான் வெட்கப்பட்டு போவதில்லை. என் தொழில் வெட்கப்பட்டு போகாது, என் குடும்பம் வெட்கப்பட்டு போகாது, என் ஊழியம் வெட்கப்பட்டு போகாது, என் பிள்ளைகளுடைய எதிர்காலம் வெட்கப்பட்டு போகாது. ஏனென்றால் நான் அவரை பார்க்கிறேன். ஏன்னா எல்லாம் அவர், அவருக்குள்ள அவருக்குள்ள இருந்துதான் சகலமும் எனக்கு வருது. ஒரு நிலத்துக்குள்ள இருந்து தான் பாருங்க, ஒரு செடிக்கு சோர்ஸ், அதுக்கு தண்ணீர், அதுக்கு தேவையான எல்லாம் அந்த நிலத்துல இருக்கவும் தான் அது அதுக்கு நீர் தேவைப்படு, அதுக்கு நீர், அதுக்கு ஸ்ட்ராங்கா பிடிக்கிறதுக்கு வேர், அது வளர்ச்சி அடைவதற்கு, அது நல்ல பருமனாய் வளர்வதற்கு, கனிகளை கொடுப்பதற்கு அதனுடைய சோர்ஸ் நிலத்துல இருக்குது. ஒரு விதைக்கான சோர்ஸ் நிலத்துல இருக்குது. நம்மளுடைய நம்மளுடைய சோர்ஸ் கிறிஸ்துவுக்குள்ள இருக்குது. ஹல்லேலூயா. ஷாத்தா. நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய சிந்தனைகள் எல்லாவற்றையும் கிறிஸ்துவுக்குள் பதியுங்க. சீக்கிரம் ரீபலபா. ஏன்னா சோர்ஸ் அங்கதான் இருக்குது. நம்மளுடைய பாதுகாவல் அங்கதான், நம்மளுடைய பொருளாதாரம் அங்கதான், நம்மளுடைய பரிசுத்தம் அங்கதான், நம்மளுடைய உண்மை அங்கதான், நம்மளுடைய உயர்வு அங்கதான் இருக்குது. அதை கிறிஸ்துக்குள்ள சொருகுங்க. உங்களுடைய இரு மனதை கிறிஸ்துவில் பதிங்க, உங்கள் ஆவியை கிறிஸ்துவில் பதிங்க. லேப்ர ஹத்துலா ரேப்ல ஹந்துனா ஹபரப துடுதுப சங்கர மோதுட ரவதிடா.